கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 55வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். தண்ணீர்கள் அண்டைக்கு வர வேண்டியவர்கள் யார்? தாகமாயிருக்கிறவர்கள். யார் வந்து வாங்கி சாப்பிட வேண்டும்? பணம் இல்லாதவர்கள். பணம் இல்லாதவர்கள் எவைகளை கொள்ள வேண்டும்? திராட்சரசமும் பாலும். பணம் இல்லாதவர்கள் எவைகள் இல்லாமல் திராட்சரசமும் பாலும் கொள்ள வேண்டும்? பணமும் விலையும். அப்பம் அல்லாததற்காக எதை செலவழிக்க கூடாது? பணத்தை. எதற்காக உங்கள் பிரயாசத்தை செலவழிக்க கூடாது? திருப்தி செய்யாத பொருளுக்காக. திருப்தி செய்யாத பொருளுக்காக எதை செலவழிக்க கூடாது? பிரயாசத்தை. கர்த்தருக்கு கவனமாய் செவி கொடுத்து எதை சாப்பிட வேண்டும்? நலமானதை. நலமானதை சாப்பிடும் பொழுது மகிழ்ச்சியாவது எது? உங்கள் ஆத்துமா. நலமானதை சாப்பிடும் பொழுது ஆத்துமா எதினால் மகிழ்ச்சியாயிருக்கும்? கொழுப்பான பதார்த்தத்தினால். எதை சாய்த்து கர்த்தரிடத்தில் வர வேண்டும்?
செவியை சாய்த்து. செவியை சாய்த்து கேட்கும் பொழுது பிழைப்பது எது? உங்கள் ஆத்துமா. தாவீதுக்கு அருளப்பட்டது எது? நிச்சயமான கிருபைகள். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு எப்படி ஏற்படுத்துவார்? நித்திய உடன்படிக்கையாக. கர்த்தர் எதை நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவார்? தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை. தாவீதை எவர்களுக்கு சாட்சியாக கர்த்தர் ஏற்படுத்தினார்? ஜனக்கூட்டங்களுக்கு. ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாக ஏற்படுத்தப்பட்டவர் யார்? தாவீது. கர்த்தர் தாவீதை ஜனங்களுக்கு எப்படி ஏற்படுத்தினார்? தலைவராகவும் அதிபதியாகவும். தாகமாயிருக்கிறவர்கள் யாரை வரவழைப்பார்கள்? அறியாதிருந்த ஜாதியை. உன்னை அறியாதிருந்த ஜாதி எது நிமித்தம் உன்னிடத்திற்கு ஓடி வரும்? தேவனாகிய கர்த்தரின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தமும். சோதனை கேள்வி 1. கர்த்தர் உங்களுக்கு என்ன ஏற்படுத்துவார்? கொழுப்பான பதார்த்தம், நிச்சயமான கிருபைகள், திராட்சரசம் பால், நித்திய உடன்படிக்கை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் யாரை மேன்மைப்படுத்தியிருக்கிறார்? தாகமாயிருக்கிறவர்களை. கர்த்தரை எந்த சமயத்தில் தேட வேண்டும்?
கண்டடையத்தக்க சமயத்தில். கர்த்தரை எப்போது நோக்கி கூப்பிட வேண்டும்? அவர் சமீபமாயிருக்கையில். துன்மார்க்கன் எதை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும்? தன் வழியை விட்டு. அக்கிரமக்காரன் எதை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும்? தன் நினைவுகளை விட்டு. தன் வழியையும் நினைவுகளையும் விட்டு திரும்பும்போது துன்மார்க்கன் மேல் கர்த்தர் என்ன செய்வார்? மனதுருகுவார். துன்மார்க்கன் யாரிடத்திற்கே திரும்ப கடவன்? நம்முடைய தேவனிடத்திற்கே. கர்த்தர் எதற்கு தயை பெருத்திருக்கிறார்? மன்னிக்கிறதற்கு. யாருடைய நினைவுகள் நம் நினைவுகள் அல்ல? கர்த்தருடைய நினைவுகள். யாருடைய வழிகள் நம் வழிகள் அல்ல? கர்த்தருடைய வழிகள். எதை பார்க்கிலும் வானங்கள் உயர்ந்திருக்கிறது? பூமியை பார்க்கிலும். எவைகளை பார்க்கிலும் கர்த்தரின் வழிகள் உயர்ந்திருக்கிறது? நம்முடைய வழிகளை பார்க்கிலும். எவைகளை பார்க்கிலும் கர்த்தரின் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது? நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும். கர்த்தருடைய வழிகளும் அவருடைய நினைவுகளும் எதை போல உயர்ந்திருக்கிறது? பூமியை பார்க்கிலும் வானங்கள் உயர்ந்திருப்பதை போன்று. வானத்திலிருந்து இறங்கி வருகிறது எது?
மாரியும் உறைந்த மழையும். மாரியும் உறைந்த மழையும் வானத்துக்கு திரும்பாமல் எதை நனைக்கிறது? பூமியை. மாரியும் உறைந்த மழையும் பூமியில் எது கிளம்பி விளையும்படி செய்கிறது? முளை கிளம்பி. மாரியும் உறைந்த மழையும் விதைக்கிறவனுக்கு எதை கொடுக்கிறது? விதையை. மாரியும் உறைந்த மழையும் புசிக்கிறவனுக்கு எதை கொடுக்கிறது? ஆகாரத்தை. மாரியும் உறைந்த மழையும் போன்று இருப்பது எது? கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம். சோதனை கேள்வி 2. கர்த்தர் தம்மிடம் திரும்புபவர்களுக்கு என்ன செய்வார்? கடிந்து கொள்ளுதலோடு மன்னிப்பு, அன்பு நிறைந்த மன்னிப்பு, தயை பெருத்த மன்னிப்பு, கிருபை பெருத்த மன்னிப்பு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் எப்படி கர்த்தரிடத்திற்கு திரும்பாது? வெறுமையாய். கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் எதை செய்கிறது? கர்த்தர் விரும்புகிறதை. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் கர்த்தர் அனுப்பின எது ஆகும்படி வாய்க்கும்? காரியம். கர்த்தர் தன்னை அனுப்பின காரியமாகும்படி வாய்ப்பது எது? கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம். தாகமாயிருக்கிறவர்கள் எப்படி புறப்படுவார்கள்? மகிழ்ச்சியாய். தாகமாயிருக்கிறவர்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு எப்படி கொண்டு போகப்படுவார்கள்?
சமாதானமாய். தாகமாய் இருக்கிறவர்களுக்கு முன்பாக கெம்பீரமாய் முழங்குபவை எவை? பர்வதங்களும் மலைகளும். தாகமாய் இருக்கிறவர்களுக்கு முன்பாக கை கொட்டுபவை எவை? வெளியின் மரங்களெல்லாம். எதற்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும்? முட்செடிக்கு பதிலாக. எதற்கு பதிலாக மிருது செடி எழும்பும்? காஞ்சொறிக்கு பதிலாக. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் கர்த்தருக்கு எப்படி இருக்கும்? கீர்த்தியாக. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் நிர்மூலமாகாத எப்படி இருக்கும்? நித்திய அடையாளமாக. கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருப்பது எது? கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம். சோதனை கேள்வி 3. எது வெறுமையாய் திரும்பாது? கர்த்தரின் கோபம், கர்த்தரின் எரிச்சல், கர்த்தரின் வசனம், கர்த்தரின் பட்டயம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 55வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன்.